இங்கே இருக்கவங்க யாருமே பகவானை நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் யாரோ ஒருத்தங்க பார்த்து அவங்க சொல்லி அது மேலே ஒரு நம்பிக்கை வந்து அதுக்கு மேலே அவரோட நாமால் அப்படி ஒரு நம்பிக்கை வருதுன்னா அது அவர் உங்களுக்காக கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு. அந்த நாமால தான் அவர் இருக்கார். ஆச்சரியமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க என்கிட்டலாம், நீங்களாம் அந்த காலத்துலேருந்தே பார்த்துருக்கீங்கன்னு. எனக்கு எப்படி பிரமிப்பாக இருக்கும்னா, உங்களை பார்த்தா தான் பிரமிப்பாக இருக்கும். சாமியை பார்த்து பல தடவை சாமியை தரிசனம் பண்ணியிருந்தா கூட உங்கள்கிட்ட இருக்கிற பக்தி அந்த டைம்லாம் இருந்துச்சான்னு தெரியல. ஏதோ பேர பிள்ளைகள் போகிற மாதிரி தாத்தாவை பார்த்து வர்ற மாதிரி தான் பார்த்துருப்போம். ஆனால் நீங்கள் வந்து பகவான் பார்க்காமலேயே இப்படி ஒரு பக்தி வச்சுருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அது சாமி கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டு எல்லாருக்கும். கோடி கோடி பேர் இருக்காங்க லோகத்தில், ஆனால் பகவான் ஒரு ஆள் தான். பல ரூபத்தில் பகவான் இருக்கார். நமக்கெல்லாம் கிடைச்ச ஒரு ரூபம் யோகி ராம்சுரத்குமார். அவர் நினச்சா அத்தனை கோடி பேருக்கும் கிடைச்சிருவார். ஆனால் யாருக்கு கொடுக்கணுன்றது அவருக்கு தான் தெரியும். யாருக்கு கொடுத்தா அதை அழகாக மதிப்பாக கொண்டாடி வச்சுருப்பாங்களோ அவங்க நாக்கில் தான் நாமாவே கொடுப்பார். அப்படி சுலபமாக எல்லார் நாக்குலேயும் நாமா வந்துடாது. இன்றைக்கி நம்ம வாயிலையும் அந்த நாமா வருதுன்னா நம்ம மேலே அவருக்கு அப்படி ஒரு பக்தி. நாம் ஒரு பக்கம் அவர் மேலே பக்தி வைக்கிறோம், நம்மளை காட்டில் அந்த பக்தி அவர்கிட்ட இருந்து தான் படிக்கணும். அவருக்கு நம்ம மேலே அப்படி ஒரு பக்தி, இதெல்லாம் என் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பக்தி. பிறந்த குழந்தைக்கு தாய் யாருன்னு தெரியாது, காலப்போக்கில் தான் அது தெரியும். ஆனால் பிறந்த குழந்தைக்கு அந்த அம்மாவுக்கு வந்து இது தான் பிள்ளை அப்படின்னு தெரியும். காலப்போக்கில் தான் அந்த பிறந்த குழந்தைக்கு அம்மா பிரியம் காமிக்க காமிக்க இதுதான் நம்ம அம்மா அப்படின்னு நமக்கு அந்த குழந்தைக்கு தெரியும். தாய்க்கு பிறந்த மாத்திரத்தில் அந்த குழந்தைக்கு அந்த தாய் அன்புன்றது உங்களுக்கெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. தாய் அன்புக்கு நிகரானது லோகத்தில் எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட அன்பு தான் குருநாதர் கொடுப்பார். நாமெல்லாம் அவரோட குழந்தை.
நம்ம மேலே அப்படி ஒரு அன்பு. அம்மா வந்து ஒரு குடும்பத்தில் அந்த அம்மாவுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தாலும் எல்லா குழந்தைகிட்டும் அன்பு காமிக்கிறது தான் அம்மான்ற பேர். ஒரு பிள்ளைகிட்ட அன்பு காமிச்சிட்டு இன்னொரு குழந்தைகிட்ட அன்பு காமிக்காமல் இருக்கிறது எந்த அம்மாவாலையும் இருக்க முடியாது. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும். குண ரீதியாக, ரூப ரீதியாக எல்லாத்துலேயும் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் அம்மாவோட அன்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். நாம் அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருந்தால் கூட அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு ஒரே அன்பை காமிக்கக்கூடியது பகவான். அதனால தான் அவருக்கு வந்து நமக்கெல்லாம் தாயார். தாய் அன்புக்கு மிக்க வேறு எந்த விஷயத்துலையும் உலகம் பார்த்துடவே முடியாது. அன்புனா தாயிட்ட தான் இருக்கும். அது மாதிரி தான் பகவான். அந்த அன்புக்கு பாத்திரமாக நம்மளால் என்ன செய்ய முடியும்? அவர் என்ன எதிர்பார்க்குறாரு? அவர் வந்து நம்மள்கிட்ட ஒன்றும் எதிர்பார்க்கவே மாட்டார். ஆனால் பதிலுக்கு நமக்கு ஏதாவது செய்யணும்னு நமக்கு ஒரு ஆசை இருக்குமே, நம்மளால் என்ன பண்ண முடியும்? நாம மட்டும்தான் சொல்ல முடியும். அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. எல்லார் மனசுலேயும் அதுதான் இருக்குது. அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. இந்த நாமா வேற இல்லை, இங்கே நிற்கிற பகவான் வேற இல்லை, இங்கே உட்காந்துருக்க பகவான் வேற இல்லை. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பகவான் இந்த காலத்தில் நாமெல்லாம் அனுபவிக்கிறபடி இருக்கார். இங்கே சாதாரண பகவான் கிடையாது அவர். ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சாமிஜி நம்ம பகவானை பற்றி சொல்லும்போது, இந்த மாதிரி ஒரு அவதாரம் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் கிடைப்பாங்க, அப்பேற்பட்ட பகவான் அவர். அதோடு அவர் நிப்பாட்டிடலை. நம்ம பகவானை பற்றி நிறைய சொல்லுவார். ராம அவதாரம் எதுக்காக நடந்தது அப்படின்னா, ராம அவதாரத்தில் எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கும், நமக்கெல்லாம் அது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அது நடக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம்தான். ராமர் வந்து தன்னோட நாமமான ராமா அப்படின்றத தன்னோட பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் ராம அவதாரம் பண்ணார். அது மாதிரி கிருஷ்ண அவதாரம் ஏன் நடந்தது? கிருஷ்ணன் பிறந்ததுலேருந்தே லீலை தான். பிறந்ததுலேருந்து ஃபுல் லீலை தான். அப்படி லீலைகள் பண்ணார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணர் வந்து என்ன லீலைகள்லாம், பால லீலையிலேருந்து எத்தனையோ லீலைகள் பண்ணார். அத்தனை லீலைகள் பண்ணால் கூட அவர் அவதாரம் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம் கிருஷ்ணா அப்படின்ற அந்த நாமாவை பக்தர்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போகிறதுக்காகத்தான் அந்த அவதாரம் பண்ணார். எப்பயுமே ஒரு அவதாரம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அது இருக்கும். அதுக்கு பிறகு குருஜி என்ன சொன்னார், முரளிதர சாமிஜி என்ன சொன்னார் அப்படின்னா, ராம அவதாரத்துக்கு பிறகு கிருஷ்ண அவதாரத்துக்கு பிறகு பகவான் எந்த ஒரு அவதாரம் எடுத்து தன்னோட நாமத்தை லோகத்துக்கு கொடுத்தாருன்னா அது யோகிராம் சுரத்குமாரோட அவதாரத்துக்கு தான். அப்போ நினச்சி பாருங்கள், நம்மளாம் ராமர் காலத்தில் இருந்திருப்போம், அதனால தான் பகவான் நமக்கு கிடச்சிருக்கார். நாமெல்லாம் கிருஷ்ணரோட அவதார காலத்தில் இருந்திருப்போம், ஏதோ ஒரு வகையில் கிருஷ்ணருக்கும் நமக்கும் தொடர்பு இருந்திருக்கும், ஏதோ ஒரு வகையில் ராமருக்கும் நமக்கும் தொடர்பு இருந்திருக்கும். அந்த தொடர்பு தான் இன்றைக்கி பகவான் வந்து லோகத்தில் எத்தனையோ பேர் இருந்தால் கூட நம்மளையும் எடுத்து தான் வசம் வச்சுருக்கார். இந்த நாம ருசியை வந்து நமக்கு கொடுத்துருக்கார். இந்த நாம ருசி எல்லாருக்கும் கிடைச்சிடாது, அது ருசிச்சிடாது. அப்போ நம்மளை மாதிரி ஒரு பாக்கியசாலிகள் வந்து பார்க்கவே முடியாது. நமக்கு எந்த குறையும் கிடையாது. அந்த நாமா இருக்குது, அந்த நாமால எல்லாம் இருக்குது. பகவான்கிட்ட இல்லாத விஷயங்களே கிடையாது. அவரோட அருள் போதும் நமக்கு, அவரோட பார்வை நமக்கு போதும். அவர் பார்வை நம்ம மேலே படணும்னா இப்போ நீங்கள்லாம் செய்கிறோம், நம்மெல்லாம் செய்கிறோமே, இந்த நாமா தான். வேலை செய்யும்போது நாமா சொல்லணும், நடந்து போகும்போது நாமா சொல்லணும், இங்கே உள்ளே வரும்போதே நாமா சொல்லணும். எவ்வளோக்கு எவ்வளோ நாமா சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கூட அவர் இருக்கிறத நம்மளால் உணர முடியும். அவர் எப்பயுமே நம்ம கூட தான் இருக்கார், எப்பயுமே நமக்கு துணையாக இருக்கணும் தான் அவர் விரும்புகிறாரு. ஆனால் நாம் நினைக்கிறோமான்றது தான் அதில் விஷயம். அதனால் நம்ம வந்து அவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். எவ்வளோ பெரிய கிஃப்ட்டு நமக்கு கொடுத்துருக்காரு. அப்போ அவரை கெட்டியாக பிடிக்கணும்னா ஒரே வழி இந்த நாமாவை கெட்டியாக பிடிச்சிக்கிறது தான். இந்த நாமாவில் தான் முழுமையாக அவர் இருக்கார். ஆரம்ப காலத்தில் இந்த குழந்தை மாதிரி நாங்கள்லாம் இருக்கும்போது அவரை பார்க்க ஆசையாக போவோம். அப்பா அம்மாலாம் அந்த காலத்தில் லீவில் திருவண்ணாமலைக்கு சாமி தரிசனம் தான் கூப்பிட்டு போவாங்க. சாமி புன்னை மரத்துக்கடியில் இருப்பார், பாத்திரக்கடை வாசலில் இருப்பார், கோயில் சன்னதிக்குள்ளே இருப்பார். தேடி தான் போகிறாப்புல இருக்கும். புன்னை மரத்துக்கடியிலலாம் இருந்தோம்னா ஓடுவோம். அங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி எப்படி ஒரு பேரப்பிள்ளை தாத்தா பாட்டியை பார்த்து அன்பாக ஓடி வர்ற மாதிரி நாங்கள்லாம் ஓடுவோம். சாமியை பார்த்து சாமின்னு கத்திக்கிட்டு ஓடுவோம். அவரும் நம்மளை நோக்கி ஓடி வருவார். கையை பிடிச்சி கூப்பிட்டு போவார். புன்னை மரத்துக்கடியில் கையை பிடிச்சி கூப்பிட்டு போவார்.
புன்னை மரத்துக்கடியிலெல்லாம் உட்காந்து ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. அப்படி ஒரு இனிமையாக பாடுவார். சீதாராம் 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 சீதாராம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணச்சடா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணச்சலா. ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான். இப்படி ராமர் மேலேயும் ராம பக்தி பண்ண ஹனுமார் மேலேயும் சிவநாமங்களும் சாமி பாட அவர் கூட சேர்ந்து பாடக்கூடிய ஒரு பாக்கியம்லாம் அந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அவரோட குரல், அவர் எல்லாமே அழகு தான். அழகுக்குன்னு ஒரு எடுத்துக்காட்டுன்னா பகவான் தான். அவர் பார்க்கறது ஒரு அழகு, அவர் சிரிக்கிறது ஒரு அழகு, அவர் கை அசைவு ஒரு அழகு, இனிமையாக பாடக்கூடிய நாம அவ்வளோ அழகு. நம்ம பேரை நம்மளை சொல்லி கூப்பிடுவார் இல்லையா, நம்ம பேர் கூட அழகாக இருக்கும். நம்மளை எத்தனையோ பேர் கூப்பிடுவாங்க, அவர் கூப்பிட்டா நம்ம மனசுக்குள்ளே என்னமோ செய்யும். அப்படி ஒரு அழகு, அவ்வளோ டச்சிங்காக இருக்கும். அழகுக்குன்னா அதுதான், அதுதான் அழகு, நிரந்தர அழகு. ஆண்டவன்ட்டு இருக்கிற அழகு வேறு யார்கிட்டையும் பார்த்துட முடியாது. அப்படி அழகாக இனிமையாக ரசித்து அதை ஊட்டி விடுவார் அந்த நாமாவை. அவர் முன்னிலையில் அதெல்லாம் பாடக்கூடிய பாக்கியம்லாம் அவர்னால் அது கிடைச்சிது.